Roja Tamil T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வர பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி சிவராத்திரின்றது உலக உலகம் முழுவதும் கொண்டாட போகிறோம். அதுக்கான ஏற்பாடுகள்ன்றது எல்லா ஆலயத்துலேயும் ரொம்பவே சிறப்பாக நடந்துட்டு வருது. சிவராத்திரி எதுக்கு கொண்டாடுறோம் பார்த்தீங்கன்னா, ஈசனோட முழு அருளையும் அன்று இரவு முழுவதும் கண் விழித்து ஈசனின் அருளை வந்து பெறுவதற்காக அந்த சிவராத்திரின்றது கொண்டாடுறோம். அந்த புனித நாளில் ஈசனோட அருளை பரிபூரணமாக பெற்று வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய போகிற நாளாக கொண்டாடுவோம். அப்படி கொண்டாடுற அந்த நாளில் ஆறு ராசிக்காரங்களுக்கு ராஜயோகம் அப்படின்றது அடிக்க போகுதுங்க. அந்த ஆறு ராசிக்காரங்க யாருன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அண்ட சராசரங்களை ஆளும் சிவபெருமானுக்கு உகந்த நாளான மகா சிவராத்திரி வர பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த சிவராத்திரியானது அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரும் சிறப்பு மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுறாங்க. சிவபக்தர்கள் அனைவரும் சிவனை நோக்கி விரதம் இருந்து முறையான வழிபாடு செய்து சிவனின் அருளையும் ஆசியையும் பெறதுக்காக இந்த இந்த சிவராத்திரின்றது இரு இரவு முழுவதும் கண் விழித்து கொண்டாடுவோம். அப்படி இருந்தும் இந்த ஆண்டில் வர சிவராத்திரி தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் காரணமாகவும் கோச்சாரங்களினாலும் ஐந்து ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானோட முழு அருளும் கிடைக்க போகுதுங்க. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்க போகிறது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி கோள்களின் மாற்றம் காரணமாக ஈசனின் அருள் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் அதிக அளவில் நன்மையை விளைவிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிவராத்திரி தினம் முதல் அடுத்த ஓராண்டுக்கு இவர்களுக்கு பொற்காலமாக இருக்கணும். இவர்களுக்கு இயல்பாகவே சிவனின் ஆசி கிடைக்க உள்ளதாகவும் வாழ்க்கையில் இருக்க துன்பங்கள் அனைத்தும் விலகி இன்பமாக மாறப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் மேஷ ராசிக்காரர்களுக்கு மேஷ ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே சிவபெருமானின் அருளை பெற்றவர்கள்னும் ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஆண்டில் வரக்கூடிய சிவராத்திரி தினத்தன்று உங்களுக்கு சிவனின் கடாட்சம் பூரணமாக கிடைக்கும். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். மேஷராசியினர் பிறப்பிலிருந்தே சிவபக்தர்களாக பெரும்பாலும் இருப்பதால் பார்வதி தேவியின் ஆசியும் பூரணமாக கிடைக்கும். மனதார சிவனை வழிபடுவது நல்ல பலன்களையும் தரும். அடுத்த ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சிவன் பார்வதி தேவியின் பரிபூரண அருள் கிடைக்கப் போகிறது. வாழ்வில் இது நாள் வரை இருந்து வரும் இன்னல்கள் நீங்கி குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமை, காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த இடையூறுகள் அனைத்தும் விலகி சந்தோஷமாக இருக்க போறாங்க. அதே மாதிரி தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றத்தையும் காண போறாங்க. வரும் சிவராத்திரி தினத்தன்று ஈசனுக்கு வழிபாடு செய்தால் சிறப்பான பலன்களை அவங்க காணலாம். கடகம் ராசிக்காரர்கள் ஜோதிட விதிகளின்படி பார்வதி தேவியின் அம்சம் பொருந்திய ராசி கடகம் ராசி. இதனால் இந்த சிவராத்திரி தினத்தன்று பார்வதி தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஈசனின் பார்வையும் உங்கள் ராசியின் மேல் விழுவதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும்.
பணம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி செல்வம் குவியும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. சிம்மம். சிம்ம ராசியில் பிறந்த நபர்களுக்கு நல்ல யோக பலன்கள் கிடைக்கப் போகுது. ஈசனின் பார்வையால் வாழ்க்கையில் நிம்மதியும் அமைதியும் உணர்வும் உண்டாகும். நினைத்த காரியம் இழுபறியாக இருந்து வந்த அனைத்து காரியங்களையும் செய்து முடிப்பீங்க. வரும் சிவராத்திரி முதல் நல்ல காலமாக இருக்கும். சிவ வழிபாடு, சிவ மந்திரங்களை ஜபிப்பது நல்ல பலன்களையும் தரும். கும்பம். கும்பராசியில் பிறந்தவர்கள் இயல்பாகவே சிவன் மீதும் சிவ வழிபாட்டின் மீதும் அதீத ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். சிவ அம்சம் பொருந்திய ராசியாக கும்பராசி கருதப்படுகிறது. அதனால் இந்த ஆண்டில் வரும் சிவராத்திரி தினத்தில் அடிப்படையான நன்மைகள் கிடைக்கும். சிவ வழிபாட்டை மனமுவந்து செய்து வந்தால் அதீத நற்பலன்களையும் பெறுவீர்கள். இந்த வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் ஈசனின் அருளானது முழுமையாக கிடைக்க நாங்கள் பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Roja Tamil TV viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.